இப்போ நம்ம vethalai halwa செய்கிறதுக்கு vethalai எடுத்துருக்கிறேன். நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி vethalai எடுத்துருக்கிறேன். இதில் இருக்கிற இதை நல்லா கழுவிட்டு இந்த காம்பை பிச்சுக்கணும். இதை கட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரண்ட் இல்லாதனால அம்மியில் அரைக்க போகிறேன். அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக சீக்கிரம் அரை விட்டுரும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அம்மி கழுவுனா தண்ணிக்குள்ளே போட்டு கலக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கலக்கிட்டு நான் வடிகட்டி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இருக்கணும். வடிகட்டி எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிருங்க, கட்டி இல்லாமல் கலக்கிருங்க. நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிருங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுப்பை வச்சுட்டு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். வானொலி காஞ்சோன்னா கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து அல்வாவுக்கு எப்போவுமே நெய் கொஞ்சம் கூடவே விட்டுக்கணும். நான் இப்போ கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அப்பப்போ இடையில கொஞ்சம் விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் காஞ்சதை முந்திரி பாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யில் vethalai எசன்ஸு vethalai எசன்ஸு கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே ஊற்றையில் கிண்டிக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க. கிண்டையில் உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி கட்டி படாமல் கிண்டிருங்க. பாருங்கள், இப்படி நல்லா இந்த அளவு கெட்டி வந்ததும் இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சர்க்கரை வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு கிண்டினதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நல்லாவே நெய் விட்டுக்கோங்க, அவ்வளோ நல்லது. vethalai சேர்த்துருக்குறோம். இந்த vethalai கூட நெய், தேன் இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அல்வாவாக செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இது கெடாது. ஒரு வாரம் பத்து நாள் இருந்து நம்ம வெளியிலே வச்சுருக்கலாம். நம்ம நெய்யை ஊற்றி கிண்ட கிண்ட பாருங்கள், நல்லா சுருண்டுக்கிட்டு வரும். அதை பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு வேலையே இல்லைங்க. அஞ்சே நிமிஷம்தான். இதை அரைச்சி கலக்கி நம்ம ஊற்றி எடுத்துட்டோம்னா அஞ்சே நிமிஷம் வேலை தான். அதே சமயத்தில் அவ்வளோ நல்லது. சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மழை காலத்துலலாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் கொடுங்க, அவ்வளோ நல்லது. சளி பிடிக்காது, பிடிச்சாலும் போயிடும் உடனே. இதில் கலரு கலர் எதுவுமே போடக்கூடாது. பாருங்கள், நேச்சர் கலர் தான் நம்மளுக்கு. இது வந்து நல்லாவே வெந்துருச்சு, போதும், அவ்வளோதான். நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற நட்ஸெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் நச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு அல்வா பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அல்வா ரெடி. பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ பாருங்கள், vetrilai halwa செமையாக வந்திருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குன்னு நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேன். அந்த vethalai வாசத்தோடு அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ vethalai சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் கொடுத்தாலே போதும். இதில் வந்து vethalai வாடை வரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. இல்லை கசப்பு அடிக்குதோ என்னமோ, காரம் வருதோ என்னமோங்க, அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. காரம் இருக்காது, கசப்பு இருக்காது. அந்த vethalai வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம அந்த நெய்யில் போட்டு செஞ்சுருக்கனால அந்த நெய்க்கு அதுக்கும் அந்த வெத்தலையோட வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் இந்த மழை காலத்துலலாம் செஞ்சு வச்சுக்கோங்க. சளி பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெத்தலையை வச்சு ஒரு அல்வா தான் செய்ய போகிறோம். இந்த அல்வா வந்து ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஆறு மாதத்து குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து நல்லா சாப்பிடலாம். சளி பிடிச்சிருந்தா உடனே இது வந்து சரியாகும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இது செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி. இப்போ நம்ம வெத்தலையை வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறோம்.